வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம piles பிரச்சனை, அதாவது மூல நோய் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய பேர் மூல நோயினால் பாதிக்கப்பட்டு அதனால் வரக்கூடிய பயங்கரமான வலியினாலும் இரத்தப்போக்கினாலும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சரி, இந்த வீடியோலையும் எந்த காரணங்கள்னால piles வருது, அது சரி பண்ண திரும்ப திரும்ப வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணலாம், ஹோமியோபதி மெடிசன்ஸ் அந்த பயங்கரமான வலியையும் இரத்தப்போக்கையும் குறைக்கிறதுக்கு நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, என்ன காரணங்கள்னால piles பிரச்சனை வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மலச்சிக்கல் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. நம்ம சரியாக நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகள் எடுக்காதப்போ, சரியாக தண்ணி குடிக்காதப்போ நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வரலாம். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும்போது அது தொடர்ந்து நம்ம ஆசனவாய் பகுதியில் இருக்க இரத்த குழாய்களில் அதிக அழுத்தத்தை கொடுக்கறதுனால இதுவுமே piles பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி டாய்லெட் போனால் ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணி டாய்லெட் போகிறதுனால கூட நமக்கு piles பிரச்சனை வரலாம். அதே மாதிரி உடற்பருமன் அதிகமாக இருக்கிறது, ப்ரெக்னன்சி டைம்லேயும் கூட ஒரு சிலருக்கு இந்த piles பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி உடல் சூடும் piles பிரச்சனை மூல நோய் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஒரு சிலர்லாம் வருவாங்க, ட்ராவல் போயிட்டு வந்தோம், 2-3 நாள் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம், பஸ்ஸில் போயிட்டு வந்தோம், காரில் போயிட்டு வந்தோம், டாய்லெட் போகிற இடத்துல பயங்கரமாக வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. அது எதனாலன்னு பார்த்தோம்னா, ஒரே இடத்துல நம்ம ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்து ட்ராவல் பண்ணுறதுனாலையும் நம்ம சரியான அளவுக்கு தண்ணி குடிச்சிருக்க மாட்டோம், அதனாலையும் கூட நம்ம உடம்போட ஹீட் அதிகமாகி அதுவும் கூட piles பிரச்சனைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி வயது மூப்பும் வந்து நம்ம piles பிரச்சனை வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. சரி, இந்த piles பிரச்சனை மூல நோயோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ரெண்டு விதத்தில் சொல்ல முடியும், உள் மூலம் வெளி மூலம் அப்படின்ட்டு. உள் மூலன்றது நம்ம ஆரம்ப ஸ்டேஜ், அதாவது அந்த piles இருக்கிறது நமக்கு தெரியாது, அந்த வெளியில் வந்து அந்த சத வளர்ச்சி தெரியாது, வெறும் ரத்தப்போக்கு மட்டும் இருக்கும். ஒரு சில பேஷண்ட் கிளினிக் வரவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி பாத்ரூம் போனாவே எங்களுக்கு வந்து டாய்லெட் போனாவே ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. இது வந்து உள் மூலத்தோட அறிகுறியாக இருக்கும். இதில் வந்து வலி அதிகமாக தெரியாது, ஆனால் ரத்தப்போக்கு மட்டும் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வெளி மூலத்தில் வந்து நமக்கு வந்து அந்த சதை வளர்ச்சி, நம்ம அந்த வீக்கம் வந்து வெளியிலேயே நல்லா தெரியும். இது வந்து வெளி மூலம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அரிப்பு அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து ஆசனவாய் பகுதியில் அரிப்பு ஏற்படும். டாய்லெட் போயிட்டு வந்தாலும் போயிட்டு வந்த ஃபீலே இருக்காது, மறுபடியும் மறுபடியும் டாய்லெட் போகணுன்ற உணர்வு இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு அந்த இடத்துல நீர் கசிகிற மாதிரி அந்த சிம்டமும் இருக்கும். அதே மாதிரி ஆசனவாய் பகுதியில் வீக்கமும் வலியும் இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த வலி வந்து பயங்கரமாக எரிச்சலாக இருக்கிறது, அதே மாதிரி கடுகடுன்னு வலிக்கிறது, ஒரு சிலர்லாம் நிற்க முடியல, உட்கார முடியல, ரொம்ப பயங்கரமாக வலி இருக்குது, பாத்ரூம் போயிட்டு வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு கூட வலி தாங்கவே முடியல, அந்த மாதிரிலாம் அந்த வலி இருக்கும். இதெல்லாம் வந்து piles பிரச்சனையோட அறிகுறிகள். சரி, இந்த piles பிரச்சனை சரி பண்ண அது திரும்ப திரும்ப வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தண்ணி சரியாக குடிக்காதவங்களாக இருந்தால் நிறைய தண்ணி குடிக்கணும். 2லேருந்து 3 லிட்டராவது தண்ணி நம்ம நிறைய குடிக்கணும். அதே மாதிரி பழச்சாறு அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி நார்ச்சத்து அதிகமுள்ள காய்கறிகள், கீரைகள், பழங்கள் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெந்தயமும் நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து மலச்சிக்கல் வராமல் நம்ம பார்த்துக்குவோம். அதனாலவே வந்து piles பிரச்சனையை சரி பண்ண முடியும். அதே மாதிரி வராமலும் தடுக்க முடியும். அதே மாதிரி piles பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, காரசாரமான உணவு, டீப் ஃப்ரை பண்ணப்பட்டது, பதப்படுத்தப்பட்ட உணவு, அசைவ உணவுகள், முக்கியமாக கோழிக்கறி, இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி பால், காஃபி, கோலா ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணணும். இந்த piles பிரச்சனையில் ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த piles பிரச்சனையால் வரக்கூடிய தாங்க முடியாத வலியை குறைக்கிறதுலையும், அதே மாதிரி தொடர்ந்து ஏற்படக்கூடிய அந்த இரத்தப்போக்கை குறைக்கிறதுலையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய piles பிரச்சனையும் சரி பண்ணவும் கூட ஹோமியோபதி மெடிசன்ஸ் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி என்னென்ன மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Aesculus, Aloes, Ratanhia, nitric acid, Paeonia, Nux vomica இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் வந்து அந்த வலியை குறைக்கிறதையும் ரத்தப்போக்கை குறைக்கிறதையும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோலையும் நம்ம piles பிரச்சனை எதனால் வருது, அதுக்கு என்ன காரணம், அது சரி பண்ண வராமல் இருக்க என்னெல்லாம் பண்ணலாம், ஹோமியோபதி மெடிசன்ஸ் நம்ம எந்த விதத்தில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.